கரூரில் நம்பர் பிளேட் இல்லாத இருசக்கர வாகனங்களுக்கு அபராதம் விதித்த போலீசார். இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அறிவுரை கூறிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். கரூரில் நம்பர் பிளேட் இல்லாமல் இயக்கப்படும் இருசக்கர வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க karur மனோகரா கார்னர் ரவுண்டானா பகுதியில் போலீசார் அதிரடி வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது நம்பர் பிளேட் இல்லாமலும், நம்பர் பிளேட்களில் நம்பர் இல்லாமலும் வந்த இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை போலீசார் பிடித்து அபராதம் விதித்தனர். மேலும் நம்பர் பிளேட் மற்றும் நம்பர் இல்லாத வாகனங்களுக்கு புதிதாக நம்பர் ஸ்டிக்கர் ஒட்டும் வகையில் போலீசார் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா நம்பர் பிளேட் இல்லாத வாகனங்களை பார்வையிட்டார். பின்னர் நம்பர் பிளேட் இல்லாமல் வாகனங்களை இயக்கிய வாகன ஓட்டிகளுக்கு அறிவுரை வழங்கினார். அப்போது வாகன விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். நம்பர் மற்றும் நம்பர் பிளேட் இல்லாத வாகனங்களை இயக்கக் கூடாது. விபத்து ஏற்படும் நேரங்களில் அடையாளம் காண்பது சிரமமாகும். இதனால் உங்களுக்கும், பொதுமக்களுக்கும் சிரமம் ஏற்படும். இனி வரும் காலங்களில் நம்பர் பிளேட் இல்லாத வாகனங்களை இயக்கக் கூடாது என்றார். மேலும் இளைஞர்கள் வேண்டுமென்றே இருசக்கர வாகனங்களில் நம்பர் பிளேட்டை எடுத்து விட்டு வாகனங்களை ஓட்டுவதாகவும், இதனால் அனைத்து வாகனங்களுக்கும் அபராதம் விதிக்க வேண்டும் எனவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூறினார்.